வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி அருமையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது கருவாடை வச்சு. கருவாடு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஐர கருவாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கருவாடு அது ஏற்கனவே வெது வெதுன்னு தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு தடவை கழுவி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பு தணலை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடணும். இரும்பு வடைச்சட்டி தான், கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒன்று போல் மொறு மொறுன்னு நல்லா வெந்து வந்திருக்கும். இது கூட காரத்துக்கு தக்கன நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் கார மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்புத்தூள் போட்டு நல்லா இதை மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த ஐர கருவாடுக்கு பதிலாக நீங்கள் நெத்திலி மீன் கருவாடு கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இது இருந்தது. ஆனால் இந்த கருவாடில் செய்யும்போது ரொம்ப முறுக்கு மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி விட்டுட்டு இதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சு ஆற விட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி இருக்கலாம் அப்படின்னா எண்ணெயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை நான் எல்லாத்தையுமே தனியாக அரித்து எடுத்துட்டேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அந்த எண்ணெயில் ஒரு கைப்பிடி போல் சின்ன வெங்காயம், அதை கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரே ஒரு தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, இதை கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப குழையணும் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே லைட்டாக உப்பு போடணுன்னா உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா கருவாடில் உப்பு போடும்போது அந்த அது எண்ணெயில் தான் இருந்திருக்கும். அதனால் நான் இப்போ உப்பு சேர்க்கலை. அதுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் பாவக்காய், இது வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த பாவக்காய், அதை நல்லா நறுக்கிட்டு கொஞ்சம் நேரம் உப்பு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதை உள்ளோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய் வந்து பெரிய பாவக்காயிலையும் செய்யலாம். ஆனால் பெரிய பாவக்காய் வந்து கொஞ்சம் சோறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இந்த இது வந்து மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அவ்வளோவா இதில் கசப்பும் இருக்காது. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பயுமே பாவக்காய் வந்து நம்ம வ பொரியலோ இல்லை வதக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா அதில் இருக்க கசப்பு பூரா வெளியே வந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை மூடி போட்டு மூடி வச்சா அந்த வேர்வை தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடும், கசப்பும் அவ்வளோவா தெரியாது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சு மிதமான தீயில மூடி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்திருக்கு. இது வந்து இன்னும் நல்லா வெந்து வரணும். மறுபடியும் நாலு கலரு கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு இதை வேக விடலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பாவக்காய் உறிஞ்சு நல்லா வெந்து மொறு மொறுன்னு வந்திருக்கும். இப்போ அந்த பாவக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. சூப்பராக நம்ம ஊற்றின எண்ணெயும் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்க கருவாடை உள்ளே சேர்த்துக்கலாம்.
கருவாடை உள்ளே சேர்த்து ரெண்டு கலரு கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், நிறையா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து கார மிளகாய்த்தூள் நிறையா போட்டிருக்கிறதுனால இந்த உரப்பைட்டு எதுவுமே சேர்க்கலை. கொஞ்சமாக வாசனைக்காக கரம் மசாலா தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் காரம் ஸ்பைஸியாக வேணுங்கிறவங்க பெப்பர் மசாலா பெப்பர் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கலர் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். ஏன்னா இது இரும்பு வடை சட்டிங்கிறதுனால இன்னும் வந்து ஒரு மாதிரி கருகி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டான பதத்தில் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை இப்படியே சாப்பிட முடியாது. தக்க தக்க தக்கன்னு மின்னுது பாருங்கள் கருவாடும் பாவக்காயும். இது மேலே கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயமும் மல்லி இலைகளையும் போட்டு வச்சுருக்கேன். இது சுடு சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஏன் இது வெ வெறும் வாயிலே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கருவாடு பாவக்காய் வறுவல். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.